பச்சை கற்பூரம் நிறைய பூஜைகளுக்கு வந்து இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துவதை நான் பார்த்திருக்கேன். இந்த பச்சை கற்பூரத்தோட தெய்வீக அம்சம் அப்படின்றது என்ன? எதனால இதை பூஜைக்கு பயன்படுத்துறாங்க? எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம்?
கோயிலுக்குள்ள போகும்போதே ஒரு வைப்ரேஷன், அந்த அந்த அதனுடைய வைப்ரேஷனுக்கு அளவே கிடையாது. அப்படி ஒரு தன்மை இருக்கும். அது அந்த காலத்திலேயே இந்த ஒரு விஷயம் இருக்கு. போயிட்டு திருப்பி மீட்கக்கூடிய நகையை வந்து நான் சொல்வேன், முதல்ல எடுத்து அதை நல்லா அலம்பி பூஜை அறையில ஒரு 3 நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் எடுத்து வைத்தா திருப்பி அது அடமானத்துக்கே போகாது. ஏன் போகாது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு கஷ்டம் வராது, திருப்பி அந்த நகை அடமானத்துக்கு போறதுக்கு வேலை இருக்காது.
பொதுமக்கள் இப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை செய்யறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த பச்சை கற்பூரத்தை பணம் ஈர்ப்பதற்கு எந்த விதத்துல பயன்படுத்தலாம்? அருள்வாக்கம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கு சொல்லக்கூடிய தான்தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல அருள்வாக்கு சொல்லக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். நிறைய பூஜைகளுக்கு வந்து இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துவதை நான் பார்த்திருக்கேன். இந்த பச்சை கற்பூரத்தோட தெய்வீக அம்சம் அப்படின்றது என்ன? எதனால இதை பூஜைக்கு பயன்படுத்துறாங்க? எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம்?
கண்டிப்பா இதை பத்தி தெளிவா சொல்றேம்மா. அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. பச்சை கற்பூரம்ன்றது இப்போ சமீப காலமாக தான் அது ரொம்ப விறுவிறுப்பாகவும் ரொம்ப புகழ்பெற்றதாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா ஆதி காலத்துல இருந்து பச்சை கற்பூரத்துக்கு ஒரு பெரிய மகத்துவம் உண்டு. காரணம் எதனால அப்படின்னா, அதாவது வசம்புன்னு சொல்லுவாங்கல்லம்மா, அந்த வசம்பையும் பச்சை கற்பூரத்தையும் ஒன்று சேர்த்து அந்த கலவையை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கல்லால கட்டப்பட்ட ஆலயத்தினுடைய சுவர் முழுக்க அதை பூசி வைப்பாங்க. காரணம் எதனால அப்படின்னா, தெய்வ சக்தி அதிகரிக்கிறதுக்கும் தெய்வீக ஆற்றல் பெருகிறதுக்காக மட்டும் இல்லாம தனத்தை ஈர்த்து கொடுக்கறதுக்காகவும் இந்த ரெண்டு பொருளையும் அந்த இடத்துல அரைச்சி எடுத்து செவுரு முழுக்க பூசி வைப்பாங்க. அது கோயிலுக்குள்ள போகும்போதே ஒரு வைப்ரேஷன், அந்த அந்த அதனுடைய வைப்ரேஷனுக்கு அளவே கிடையாது. அப்படி ஒரு தன்மை இருக்கும். அது அந்த காலத்திலேயே இந்த ஒரு விஷயம் இருக்கு. இப்பையும் புராதனமான சில ஆலயங்கள்ல இன்னைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதனால அப்படின்னும் போது ஈர்க்கக்கூடிய தன்மை பச்சை கற்பூரத்துக்கும் வசம்புக்கும் உண்டு. வசம்புன்றது வசியத்துக்காக, பச்சை கற்பூரன்றது தனத்துக்காக. இது ரெண்டும் கலவையாகும் போது இதுக்கு வீரியத்தன்மை ஜாஸ்தி. நம்ம ஆலயத்திலேயே நிறைய விஷயங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாம இந்த பச்சை கற்பூரம் பணம் புழங்கக்கூடிய இடத்துல எங்க வேணாலும் வைக்கலாம். ஒரு வியாபார ஸ்தலத்துல அந்த டிராவுல வந்து பணம் போடுறோம் அப்படின்னும் போது, செக் வைக்கிறோன்னும் போது இந்த பச்சை கற்பூரத்தை அங்கே போடலாம். அதுக்கப்புறம் ஒரு வீடு இருக்குன்னா மூளை மூளைக்கு ஒவ்வொரு கிண்ணத்துல போட்டு அங்கங்க அங்கங்க அந்த பச்சை கற்பூரத்தை எல்லா இடத்துலையும் வைக்கலாம். வீட்டில் சாமி கும்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜை அறையை துடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை கற்பூர பொடி, மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு கிளாத் எடுத்து பூஜை ரூம் முழுக்க நல்லா தொடச்சி எடுத்துடலாம். காரணம் எதனால அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்துக்கு வீரியம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் தனத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது, எதிர்மறை சக்தியை போக்கக்கூடியது. நம்ம பர்ஸ் வச்சிருக்கிறோம்னா, ஜென்ஸ் பர்ஸ் வச்சிருக்காங்கன்னா அதில் பச்சை கற்பூரம் ஒரு 2 துண்டு போட்டுக்கலாம். லேடிஸ் பேக்ல போட்டுக்கலாம். நகை எடுத்து வைக்கக்கூடிய பாக்ஸில் பச்சை கற்பூரத்தை போட்டு எடுத்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அடமானம் போயிட்டு திருப்பி மீட்கக்கூடிய நகையை வந்து நான் சொல்வேன், முதல் எடுத்து அதை நல்லா அலம்பிட்டு முதல் பாலில் போட்டு, அதுக்கப்புறம் வந்து திருப்பி அலம்பி பன்னீரில் போட்டு, வாழை பூவினுடைய மடல்ல பச்சை கற்பூரம் போட்டு இந்த நகையை போட்டு மடித்து எடுத்து சுற்றி பூஜை அறையில் ஒரு 3 நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் எடுத்து வைத்தா திருப்பி அது அடமானத்துக்கே போகாது. ஏன் போகாது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு கஷ்டம் வராது, திருப்பி அந்த நகை அடமானத்துக்கு போகிறதுக்கு வேலை இருக்காது. அதனால இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு நிறைய விஷயங்களை இதை மாதிரி சொல்லிகிட்டே போகலாமா, நிறைய இருக்கு இதனுடைய முறைகள். இதுல குறிப்பா நான் இப்ப சொன்னது தனத்தை ஈர்க்கக்கூடிய முறை.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இந்த பச்சை கற்பூரத்தை நீங்க சொல்ற மாதிரி நிறைய ஆலயங்கள்ல நானுமே பார்த்திருக்கேன். அந்த தீர்த்தத்துல போட்டு கொடுக்கறது, குறிப்பா பெருமாள் ஆலயத்துல வந்து அதிகமா பயன்படுத்துவாங்க. பொதுமக்கள் இப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை செய்யறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த பச்சை கற்பூரத்தை பணம் ஈர்ப்பதற்கு எந்த விதத்துல பயன்படுத்தலாம்?
இது வேண்டுதலுக்கா பயன்படுத்தலாமா? இப்ப வெள்ளி செவ்வாய் இருக்கு, பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க, வெள்ளிய வாசல்ல வந்து ஒரு பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு வைத்து அந்த அதாவது அது நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரு துண்டு வைத்து அகல்ல வைத்து அதை பொருத்தி ஒரே ஒரு கோரிக்கை 48 நாள் இதை மாதிரி ஒரு நாள் தவறாம செய்யலாம், இல்லை வெள்ளி செவ்வாய் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது அவங்க ஒரு கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறம் அடுத்த கோரிக்கை வைத்து இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு அவங்க கோரிக்கையை நிறைவேற்றிக்கலாமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க. திருஷ்டிக்கு கூட இந்த பச்சை கற்பூரம் பயன்படுமாமா?
திருஷ்டிக்கு பயன்படுத்தக்கூடாதுமா. திருஷ்டிக்கு வந்து பூங்கற்பூரத்தை பயன்படுத்திக்கலாம், ஆனா இந்த கற்பூரத்தை பயன்படுத்தக்கூடாது.
கூடாது. ஒன்லி செல்வத்தை ஈர்ப்பதற்காக மட்டுமே,
வேண்டுதலுக்காகவும் செல்வத்தை ஈர்ப்பதற்காகவும், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில வந்து இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணி ஐஸ்வர்யத்தை பெறத்துக்காகவும் பயன்படுத்திக்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு. ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்ததற்கு நன்றிம்மா.
ஜெய் சாய்ராம்.